வணக்கம் மக்களே! mrkidon சேனலுக்கு உங்க வரவேற்கிறேன். கடந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவம் வந்து சக்சஸ்ஃபுல்லா அவங்களோட அக்னி பிரைம வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் கிலோமீட்டருங்க. இது நம்ம அக்னியோட யூசுவல் ரேஞ்ச விட இது குறைவு தான். ஆனா, இதில என்ன ஒரு புதுவிதம்னா, இதோட லான்ச் சிஸ்டம். இத வந்து ட்ரெயின்லேருந்து நம்ம லான்ச் பண்ணலாம். ரயில்லருந்து. இது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இத ராஜ்நாத் சிங் வந்து அவரோட ட்வீட் Twitterல போட்டிருந்தாரு. ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்ட்ன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம இது பார்த்தீங்கன்னா வந்து, அவங்களோட அந்த ஸ்ட்ராட்டஜிக் கமாண்ட் ஃபோர்ஸ் இந்த டிஆர்டிஓக்கெல்லாம் thank பண்றதா பண்ணி போட்டிருக்காரு. ஸோ, இதில என்ன ஒரு இந்த வித்தியாசமான லான்ச்ல என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, நம்மளோட ரயில் நெட்வொர்க் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்தியா வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கிலோமீட்டர் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில் நெட்வொர்க் இருக்கு. இதனால வந்து டிப்ளாய்மென்ட்ங்கிறது ரொம்ப வேகமா இருக்கும். அக்னி ஐந்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இதோட அந்த டிப்ளாய்மென்ட்க்காக தான். இத வந்து ரொம்ப எளிதா எடுத்துட்டு போறது. அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு ட்ரெயின்ல நெறைய டனல்ஸ்லாம் இருக்கும். ஸோ டனல்லாம் இருக்கும்போது நம்ம எனிமி கிட்ட இருந்து மறைவா எடுத்துட்டு போறதுக்கு வந்து இது வந்து பயன்படுத்தலாம். அதனால தான் இந்த ரயில் ரயில்லருந்து லான்ச் பண்ற இந்த மெத்தட வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது பார்த்தீங்கன்னா, இது இப்போ கொண்டு வந்தது இல்ல. இது வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுங்கள்லேருந்து இருக்கு. உதாரணத்துக்கு இது ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, சோவியத் யூனியன் தான். அப்போ ரஷ் சோவியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள அந்த பனிப்போர் டைம் அப்போ எம்டி டுவெண்ட்டி த்ரீ மோலோடெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களோட அந்த ஐசிபிஎம் இன்டர்கான்டினென்டல் பலிக் பாலிஸ்டிக் மிசைல்ஸ வந்து எடுத்துட்டு போறதுக்கு வந்து நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மிசைல்ஸ் பண்ணாங்க. அப்பவே அவங்க பண்ணி, ஆனா தொண்ணூத்தொன்னுக்கு அப்புறம் வந்து ரஷ்யா அது ரஷ்யாவா மாறுனதுக்கப்புறம் சோவியத் உடைஞ்சு, அப்போ அந்த பிளான வந்து கைவிட்டாங்க. ஆனா இன்னமும் அவங்களோட அந்த ஆர்சனல்ல அந்த வெப்பன் இருக்கு. ஸோ, அத அதே ஒரு முன்னோட்டமா வச்சு நம்ம வந்து இந்த அக்னி வச்சிருக்கோம். ஆனா இதில வந்து ஒரு நியூக்ளியர் வார்ஹெட் தான் எடுத்துட்டு போ முடியும். அக்னி ஐந்து மாரி மூணுல இருந்து அஞ்சு எடுத்துட்டு போ முடியாது. அதே மாரி அதோட டிஃபரன்ஸ் வேணும்னா, நான் அதோட டிஃபரன்ஸ் உங்களுக்கு பிக்ஸ்ல பிக்சர்ல போட்டிருப்பேங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுதான் அதோட வித்தியாசம். அது மட்டும் இல்லாம, இப்போ இந்தியா வந்து சக்சஸ்ஃபுல்லா ஒரு எலிட் கிளப்ல சேர்ந்துட்டாங்க. யுஎஸ், ரஷ்யா, சைனாக்கு அப்புறம் ஐசிபிஎம் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல ரேஞ்சில உள்ளவங்க அந்த எலிட் கிளப்ல இப்போ இந்தியாவும் சேர்ந்துட்டாங்க. இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய மூவ் டிஃபென்ஸ்ல ஆப்வியஸா.